ஐயா மோடியை சொல்லி எந்த தப்பும் இல்லைங்க, அது ஒரு பச்சை மண்ணு. எல்லாம் அந்த சுற்றி இருக்கிறவங்களை சொல்லணும். சும்மா இருந்தவரை இவங்க சும்மா இல்லாமல் இந்தியாவோட நிரந்தர பிரதமர் என்னைக்குமே நீ தான், இந்தியாவில் ஒன்றை விட்டா பிரதமர் ஆகிறதுக்கு வேற ஆளே கிடையாது அப்படின்னு அவரோட ஆள் மனசுக்குள்ள புகுந்து நாம தான் இந்தியாவோட நிரந்தர பிரதமர் அப்படின்னு பாவம் அந்த மனுஷனையே நம்ப வச்சுட்டாங்க. புள்ள ஏமாந்துடுச்சு. இப்போ சாமி பிள்ளைக்கு சாக்கு அடித்த மாதிரி ஆகிப்போச்சு ரிசல்ட். திடுதிருப்புன்னு வந்து நீ பிரதமர்லாம் கிடையாது, எந்திரிச்சு வெளில போ அப்படின்னா அந்த பிள்ளையோட மனசை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ஏமாற்றத்தை அந்த பச்சை பிள்ளையால ஏற்றுக்க முடியுமா? முதல்ல அதோட மனசு என்ன பாடுபடும்? இப்போ சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேரும் சிரிக்கிறாங்க அவரை பார்த்து. ஐயோ ஐயோ, நான் சொன்னதெல்லாம் உண்மைன்னு அப்படியே நம்பிட்டீங்க. இப்போ இந்த அதிகாரிகளை எக்ஸ்டெண்ட் பண்ணி அத்தனை பேரையும் தனக்கு பிடிச்ச ஆளுகளா, தனக்கு விசுவாசமான ஆளுகளா போட்டு ஐயா அதிபராக ட்ரை பண்றாரா ட்ரை பண்றாரான்னு கேட்டால் வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது, வாய்ப்பு இருக்குன்னு உறுதியாக சொல்ல முடியாது. ரெண்டுக்கு என்ன ப்ராபபிலிட்டி இருக்கு பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோப்பு. பாரத் மாதா சொல்றா, பாரத் மாதா சொல்றா. ஜூன் நாலு அன்னைக்கு காவி வெளுக்குது, congress பழுக்குது, பாரத் மாதா சொல்றான்னு அவங்க ரெடி ஆகிட்டாங்களாம். ஐயா மோடியோட நிலைமை கிட்டத்தட்ட எப்படி இருக்குன்னா, ஆனது ஆச்சு, இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சியை பண்ணிட்டேன்னா நான் மாட்டுக்கு நிம்மதியாக ஒரு ரெக்கார்டை பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். ஆனால் ப எதுக்கு பயப்படுறாங்க தெரியுமா? இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் எதுக்கு இருக்கணும்னு ஆசைப்படுறிய? மிச்சம் மீதி இருக்கிறதெல்லாம் விற்று தின்ட்டு போகவா? இது வரைக்கும் விற்றதை பத்தாதா? ஃபர்னிச்சரில் கை வச்ச முதல் டெட் பாடி நீ தான். கிட்டத்தட்ட எல்லாரோட நிலைமையும் அதான் வைங்கள. ஆனால் ஐயா அமித்ஷா அடிச்சு சொல்றாரு, ஒரு மதப்புலையே இருக்கார். எப்படி இருக்காருன்னா, பாரு ஜூன் நாலு அன்னைக்கு பாரு, ரெண்டாம் தேதி டைமை ஃபிக்ஸ் பண்ணிட்டாப்புல, நம்பரையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. நானூறு அடிக்கிறோம், நாலு மணிக்கெல்லாம் நான் அப்படியே ராகுல் அலறுவாப்புல, நிற்க முடியாது அப்படின்னு அவர் ஒரு மதப்புல தெரிகிறார். ஆனால் எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் இவங்க சொல்கிற கணக்கு எங்கிட்டு இழுத்தாலும் வராது. பக்கத்தில் பாகிஸ்தான் இழுத்தாலும் வராது, இந்த பக்கத்தில் சைனாலேருந்து தொகுதி எடுத்தாலும் வராது. இவங்க சொல்கிற கணக்குக்கு வரவே வராது. ஆனால் இருந்தாலும் எப்படி இவ்வளவு கான்ஃபிடண்ட்டாக இருக்காங்க?
ஐயா மோடிக்கு நம்ம எல்லாரும் அது அது அவரை ரொம்ப பிடிச்சவங்க செல்ல பேர் ஒன்று வச்சுருப்பாங்க, த டிக்டேட்டர், சர்வாதிகாரி. சர்வாதிகாரினா நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த ஹிட்லரு முசோலினி அப்படி கிடையாது. இம்சை அரசன் இருபத்தி மூன்றாம் புலிகேசி. அதில் அந்த வடிவேலு கேரக்டர் இருக்கும் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அதே நிலைமை அப்படித்தான் ஐயாவையும் பார்க்குறாங்க. நாட்டை எந்த அளவுக்கு நாசமாக்க முடியுமோ மோசமாக்க முடியுமோ அவரால் முடிஞ்ச அளவுக்கு இறங்கி வேலை பார்த்துருக்கார். இப்போ தி ஜூன் நாலு அன்னைக்கு திடுதிருப்புன்னு ஐயா ஐயா எதிர்பாராத விதமாக ஐயாவுக்கு எதிராக ஏதாச்சும் கிளம்புச்சுன்னா அது ஐயாவால் தாங்கிக்க முடியாது, கன்ஃபார்மாக தாங்கிக்க முடியாது. அப்படி தாங்க முடியாத சுச்சுவேஷனில் ஐயா தகராறு பண்ணாமல் அதை விட்டு கிளம்ப மாட்டாருன்றாங்க. அதை எதை பேஸ் பண்ணி சொல்கிறாங்கன்னா, நிறைய அதிகாரிகள் மாற்றம், இப்போ நிதித்துறை செயலர் மாற்றம், நாடாளுமன்ற செயலர் மாற்றம், இது எல்லாத்தையும் தாண்டி முப்படை தளபதி இது வரைக்கும் ஆஃப்டர் ஃபிஃப்டி இயர்ஸ், ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு சம்பவம் இது வரைக்கும் நடந்ததில்லை. ஒரே ஒரு முறை நடந்திருக்கு, இந்திரா காந்தி எமர்ஜென்சிக்கு முன்னாடி நடந்திருக்கு. அதுக்கப்புறம் இப்போ தான் நடக்குது. இந்த மாதிரி பண்ணவே மாட்டாங்க. இன்ஃபேக்ட் அவரை எக்ஸ்டெண்ட் பண்ணது இன்னொன்று, அவருக்கு பின்னாடி இருக்கிறவரோட இன்னொருத்தருடைய வாய்ப்பை அவர் மறுத்திருக்கார். மனோஜ் பாண்டே அப்படின்றவர் அவரை போட்டிருக்காரு. அவர் ஐயாவோட பயங்கரமான ஒரு விசுவாசின்றாங்க. இன்ஃபேக்ட் இதுக்கு முன்னாடி இந்த முப்படை தளபதி அப்படின்றது யாரா இருந்தது அப்படின்னா, நான் படித்த வரைக்கும் ஜனாதிபதி தான். அதை மாற்றி கொண்டு வந்தது ஐயா. ஏன்னா ஜனாதிபதி ஐயா கண்ட்ரோலில் முப்படை, அவங்க என்ன ஒரு எமர்ஜென்சினாலும் அவர்கிட்ட தான் போயிட்டு இவங்க பர்மிஷன் வாங்கணும். அவங்களுக்கு முழு அத்தாரிட்டி ஜனாதிபதி தான். அவங்க கையிலேருந்து பறித்து முப்படைக்கு ஒரு தளபதியை தனியாக போட்டு அந்த தளபதி எனக்கு கீழே தனக்கு கீழே வர்ற மாதிரி பார்த்துக்கிட்டவர் தான் ஐயா. அந்த முப்படை தளபதியை வச்சு அதுக்கப்புறம் அவங்கள முழு கண்ட்ரோல். ஏன்னா அவங்க தனித்தனியாக இருக்கவங்க யாருமே இவரை பிரைம் மினிஸ்டர் கேட்க மாட்டாங்க, கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. முறைப்படி ஜனாதிபதி தான் அவங்களுக்கு சொல்லணும். முழுக்க முழுக்க பழியாக இருந்தாலும் சரி பெருமையாக இருந்தாலும் சரி அது ஜனாதிபதியையே சாரும். அதை மாற்றி ஐயா அவருக்கு கீழே கொண்டு வந்து, அதை ஏற்கனவே சொல்லியிருக்காப்புல, நான் தான் சொன்னேன் ரேடாருக்கு கீழே பற, அதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு கொடுமை அப்படின்னு கேட்குறவனுக்கு மட்டும்தான் புரியும். இப்போ ஐயா அந்த முப்படை தளபதியோட இதை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாரு. மேபி இதனால் வந்து ஏதாச்சும் பிளான் இருக்குமா, ஒன்றும் இல்லை, இந்த இராணுவ ஆட்சி வர்றதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கா அப்படின்றது தான் எல்லாருடைய கேள்வி. சர்வாதிகாரியாக ஐயா வந்து வர முடியுமா? ஐயா சர்வாதிகாரி அப்படின்னு நம்ம சொல்கிறப்போ முதல்ல இதுக்கு சொல்லிடுறேன், அப்படியெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ரொம்ப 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 கம்மி. ஏன்னா இந்தியா அவுட் ஆஃப் வேர்ல்டில் இந்தியாவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனிப்பட்ட ஒரு மதிப்புன்னு உண்டு. அது அவ்வளவு சீக்கிரம் அவர் இவ்வளவு கீழ்த்தரம் நடந்த, ஏன்னா அப்படியெல்லாம் ரொம்ப நடந்திருக்க முடியாது. ஏதோ சின்ன நாடாக தான் நீங்கள் சொல்கிறது சரி.
அதுவும் அதுக்கு பழக்கப்பட்ட நாடாக இருந்தால் சரி, ஏதாச்சும் ஒரு பதட்டமான சூழ்நிலை இருந்தால், அதாவது அதுக்கு அந்த அண்டர் கோயின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம இது வரைக்கும் ஃபேஸ் பண்ணதில்லை ஆஃப்டர் நைன்டீன் ஃபார்ட்டி செவன். அதனால் அப்படி ஒரு விஷயம் வர்றதுக்கு வாய்ப்புகள் வ ரொம்ப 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 கம்மி. அப்படி வரவும் வராது. அ அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. அது மேபி ஒரு ஃபார்மாலிட்டியாக கூட இருக்கலாம். அப்புறம் இந்த இது சர்வாதிகாரின்னு சொன்ன இல்லைங்களா, இது வரைக்கும் அவர் சர்வாதிகாரியாக தான் இருந்திருக்காரு. இந்த நாடு சர்வாதிகாரமாக தான் இருந்திருக்கு இது வரைக்கும். என்னடா நம்மளாம் ஓட்டு போடுறோம், நம்ம தான் தேர்ந்தெடுக்கிறோம், நமக்கு வேணுன்றப்பெல்லாம் போராடுறோம். ஓட்டு போடுற ஒரே ஒரு விஷயம் மட்டும் இல்லை அப்படின்னா இது ஜனநாயகத்துக்கு சர்வாதிகாரத்துக்கும் அந்த ஒரு நூல் அளவு தான் வித்தியாசம், வேறு எதுவுமே. அந்த ஒரு தேர்தலை நடத்திவிட்டு இவங்க இதை ஜனநாயக நாடுன்றாங்க, வேறு எதுவுமே. போராட்டம் பண்ணுவோன்றல போராட்டம் மட்டும்தான் பண்ணுவோம். என்னைக்காவது போராட்டத்துக்கு அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்னைக்காவது கிடச்சிருக்கா? போராட்டம் பண்ணுறது சுதந்திரம் இல்லை சார். போராட்டம் பண்ணி அந்த போராட்டத்துக்கான சொல்யூஷனை வாங்கணும், அதுதான் உண்மை. இவ்வளவு ஏன் சிம்பிளான ஒரு விஷயத்தை சொல்கிறேன். தேர்தல் ஆணையர் இருக்காங்கல்ல, அதாவது இந்தியா முழுக்க அதை நடத்தக்கூடிய பொறுப்பில் இருக்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்கள தேர்வு பண்ணுறதுக்கு ஆளுங்கட்சியிலேருந்து ஒரு ஆள், எதிர்கட்சியிலேருந்து ஒரு ஆள், உச்ச நீதிமன்றத்திலேருந்து ஒரு ஆள் வருவாங்க. ஆனால் உச்ச நீதிமன்றத்தில் அந்த தலைமை நீதிபதி, ஃபார் எக்ஸாம்பிள் ஐயா சந்திரசூட் இருக்கார்ல, அவரை ஐ மீன் அவர்னா அந்த உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, அவங்கள நீங்கள் இதுக்கு தேவை கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்கள விலக்கி வச்சது இவங்க. எனக்கு பிடிச்சவங்கள, எனக்கு சாதகமானவங்களை, நான் சொல்கிறவனை கேட்குறவனா இருந்தால் மட்டும் போதும், அப்படி நான் ஒருத்தனை கண்டுபிடிச்சி நான் போட்டுக்கிறேன். இதுக்கு பேர் சர்வாதிகாரமா ஜனநாயகமா? யோசிச்சு பாருங்க ஒரு நிமிஷம். இது வரைக்கும் இந்தியாவில் இப்படித்தான் இருந்திருக்கு. ஐயாவை எதிர்த்து எவனும் கேள்வி கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை தான், அப்படி ஒரு ஒசரத்தில் தான் ஐயா இருந்தார். இப்போ தடான்னு வலிக்கு இடிஞ்சு உடந்து தர மட்டத்துக்கு காலு கீழே வந்து உட்கார்ந்தாருன்னா அதை அவரால் பொறுக்க முடியுமா? ஏன்னா எல்லாரும் அண்ணாந்து பார்க்க ஒரு இடத்துல அவர் இருக்கிறப்ப அவர் யார்கிட்டயாவது அண்ணாந்து பார்த்து கேட்குற ஒரு சூழ்நிலை வந்தா பத்து வருஷமா அப்படியே பழகிட்டாருங்க மனுஷன். பத்து வருஷமா பழகிட்டார். இது வரைக்கும் அதிகாரிகளுக்கு ஆர்டர் போட்டே பழகிட்டாரு. இப்போ அதிகாரிகள் என்கொயரின்ற பேரில் கூப்பிட்டு வச்சு கேள்வி கேட்டால் எதுக்குப்பா என்கொயரி வருது? வரும், அதுக்குத்தானே பயப்படுறாங்க எல்லாரும். இப்போ அத்தனை பேர் இந்தியாவை காப்பாற்றணும்னா இவ்வளோ தூரம் போராடிட்டு இருக்காங்க, இவ்வளோ தூரம் கலவரத்தை உண்டு பண்ணிட்டு இருக்காங்க, ஏதாச்சும் ஒன்று நடந்துடாதான்னு இவ்வளோ எதிர்பார்த்து உட்காந்துருக்காங்களே. ஏன்? ஒரு வேளை அந்த இடம் இப்படியே அப்சைட் டவுன் ஆச்சுன்னா இவங்க பண்ணது அத்தனைக்கும் ஒட்டு மொத்தமாக கூட்டமாக போயிட்டு கம்பி என்னன்னா வெளியிலே வர முடியாது. மோ கோர்ட்டுக்குள்ளேயே ஒரு வீட்டை கட்டிட்டு உட்காந்துக்க வேண்டியது. அவ்வளவு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ எல்லாரும் இன்னொன்று சொல்கிறாங்க, இந்த தியானத்துக்கு போகிறாரு, அதை தடை பண்ணுங்க தடை பண்ணுங்கன்னு. தயவு செய்து அதெல்லாம் பண்ணிடாதீங்க ஐயா. இப்போ ஏன் பழகிக்கிட்டேன், ஏன்னா ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக இருக்குது.
அதனால் அவர் ஏ ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கேதார்நாத்துக்கு போனார்னு நினைக்கிறேன். அந்த குகையில் உட்காந்து தியானம் பண்ணார். அப்போ அது எடுபட்டுச்சு. இன்ஃபேக்ட் இதுவுமே வந்து ஒரு ரிலீஜியஸ் பிரச்சாரம் தான். ஏன்னா கடைசியில் இப்போ வந்து ஐம்பது தொகுதிக்கு மேலே வந்து கடைசி கட்ட தேர்தல் நடக்க போகுது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட அதே அதே சினாரியோ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் நடக்குது. எப்படியாச்சும் இதை பண்ணி போன தடவை எதுக்கு போன கே இந்த தடவை கன்னியாகுமரிக்கு வந்திருக்காரு. கீழே கடை கோடிக்கு வந்துட்டார். சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன் அத்தனையா. இங்கே எனக்கு ஒரே ஒரு டவுட்டு தான், ஏன் கன்னியாகுமரி வந்தீங்க? ராமரை விட வா ரா ஏன் ராமருக்கு பவர் குறைஞ்சி போச்சா என்ன? இல்லை ராமருக்கு உங்களுக்கும் ஆவாதா? இல்லை உங்கள் தொகுதிக்கு ராமர் வந்து கம்மி ஆயிட்டாரா? ஏன் அங்கே போகலை? ஏன் கன்னியாகுமரிக்கு வந்து உட்கார்ந்துருக்கணும் இந்த முறை? ஏன்? எல்லாருக்கும் ஒரு கேள்வி வருமா வராதா? யாரு காசுல நீங்கள் தியானம் பண்ண போகிறீங்க? நீங்கள் தியானம் பண்ணணும்னா உங்கள் வீட்டில் உட்கா உங்களுக்கும் தனிப்பட்ட ஒரு விஷயம் இருக்குல்ல, இதுக்கு மட்டுமே ஏகப்பட்ட செலவு. ஆனால் என்ன குட்டி கண்ணை போட்டாலும் நடக்காது. ஏன்னா ராகுல் காந்தியோட ஒற்றுமை பயணம் ஆரம்பித்தது கன்னியாகுமரியில். ஐயா மோடியோட கதை முடிய போகிறதும் கன்னியாகுமரியில். அவ்வளவு சீக்கிரம் யாரும் எல்லாத்தையும் மறந்துட மாட்டாங்க சார். இப்போ ஐயா இவ்வளவு தூரம் கடந்து துடிக்கிறாப்புலையே, அந்த அதிகாரத்துக்கு வர்றதுக்கு அதிகாரம் கையை விட்டு போகிறது ஐயாவால் கொஞ்சம் கூட வந்து செரிக்க முடியலைல்ல, நெஞ்சுக்குள்ளே நிற்கிது இல்லை, வெளியிலையும் காட்ட முடியல உள்ளேயும் காட்ட முடியல. அந்த அதிகாரத்தை கையில் உங்களுக்கு எடுத்து கொடுத்தது யாருங்க ஐயா? யார் எடுத்து கொடுத்தா உங்களுக்கு? இந்த சுற்றி உங்களை உட்காந்து ஜாட்ரா தட்டி இருந்தாங்க அவங்களா? இல்லை இப்போ உங்களை பார்த்து எரிச்சல் ஆகுறாங்களே அவங்களா? அவங்க எரிச்சல் ஆகாமல் நீங்கள் பண்ணியிருந்தாலே இன்னைக்கு இவ்வளவு படபடப்புக்கு அவசியமே கிடையாது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ஒட்டுமொத்த அதிகாரிகளும் ஒரு வழியாக மனசு இப்போ மாறி இருக்கிறாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் அப்படி கிடையாது, ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் அப்படி கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிகப்பெரிய அதிகாரிகள். இப்போ ஏன் அந்த அதிகாரிகளை வந்து அவர் வந்து மாத்துறாரு? ஏன்னா இருக்கிற அதிகாரிகள்லாம் இப்போ அந்த பக்கம் ஸ்டாண்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. ஐயா நாங்கள் அதாவது ஒன்று தொங்கு பாராளுமன்றமாக அமையும், இல்லையா congress பெரும்பான்மையாக வந்துடும். இது அவங்களோட கணிப்பு, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால தான் அவங்க முழுக்க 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 போய் பார்த்துட்டு வர்றாங்க. ஏன்ப்பா பார்த்துட்டு வர்றவங்க பப்ளிக்காக போக வேண்டியதானே, ஏன் பதுங்கி பதுங்கி போகிறாங்க? நான் தான் சொல்கிறேன், தொங்கு பாராளுமன்றமாக அமையும். ஒருவேளை தொங்கு பாராளுமன்றம் அம அமைஞ்சு ஏதாச்சும் இந்த கிட்டிக்கு புட்டிக்கு வேலை ஏதாவது பார்க்குறாங்க அப்படின்னா அப்போ மறுபடியும் அங்கே வரலாம், அப்போ அவன் அவஸ்தைப்படணும். இப்போ போயிட்டு என்னன்னா அப்ரூவர் ஆகிட்டு வராங்க. ஐயா எங்களால் முடியாது, அவங்க சொன்னாங்க நாங்கள் செஞ்சோம், எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, எங்களை தப்பாக எடுத்துக்காதீங்க, சரண்டர் ஆகிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி rahul gandhi கொடுக்க போகிற அந்த கொடுக்குற அந்த ஒவ்வொரு இன்ஃபர்மேஷன், ஃபார் எக்ஸாம்பிள் அந்த தொண்ணூறு ஐஏஎஸ் அதிகாரிகள் அவர் தூக்கி காட்டினார் தெரியுமா கர்நாடகாவில், அது அத்தனையுமே உள்ளே இருக்கிறவங்க எடுத்து, இன்னைக்கு நேற்று இது கிடையாது. அந்த ட்ரெண்டு சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சது, கிராஃப் கீழே விழுக ஆரம்பிச்சது அவங்களுக்கு வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும். அப்பயே அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. இவங்களே எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க நமக்கு உள்ளுக்குள்ள, ஏ நான் bjp தான் வரும், bjp தான் வரும், ஐயாவை வந்து யாராலையும் அசைக்க முடியாது, ஐயா வந்து ஒரு கடவுளோட குழந்தை. ஆனால் என்ன கொடுமைன்னா அவரையே நம்ப வச்சிருக்காங்க பாருங்க, நீ பயாலஜிக்கலாக பிறக்கலன்ட்டு. பாவம் அந்த அளவுக்கு மனுஷன் வெள்ளந்தியாக இருந்திருக்காப்புல. இப்போ இதை வந்து ஏற்றுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை மனப்பக்குவம் ஐயாவுக்கு கிடையாது. அதனால வந்து அதிகாரிகளை மாற்றுறதுனால எல்லாம் அவருக்கு ஃபேவராக போயிடுவாங்க, அப்படியெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி ஒரு அதிபர் இந்தியா வந்து ஒரு தன்னாட்சியாக வர்றதுக்கு அது என்றைக்குமே ஜனநாயகம் தான். ஒருத்தரோட கண்ட்ரோலில் அது இருக்காது. இந்தியாவோட முதலாளிகள் அதாவது அட்லீஸ்ட் பை லாவாது இந்தியாவோட முதலாளிகள் இந்திய குடிமக்கள் தான். தனி ஒரு மனுஷனா எவனாலையும் வர முடியாது. அதுக்கு கேரண்டியாக எல்லாரும் சொல்கிறாங்க, இதை பார்த்து யாரும் பயப்பட வேணான்றாங்க. ஆனால் இது பண்ணது தப்பு. ஆனால் ஏன் பண்ணாங்க? ஏன்னா இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு தடவை மன்மோகன் சிங் ஐயா ஒரு விஷயம் பண்ண வேண்டியது வந்துச்சு. இந்த நேரத்தில் நான் இந்த விஷயத்தை பண்ணலை, பண்ணால் அது ரொம்ப தப்பாகும், எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லி விட்டு போயிட்டார். ஆனால் இவர் எல்லாத்துக்குமே ஏட்டிக்கு பூட்டியாக பண்ணுற ஆள் தானே, அதனால் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஜூன் நாலு அன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் எதிர்பார்க்குற ஒரு ரிசல்ட்டு. அது எப்படி வேணாலும் வரலாம், மறுபடியும் சொல்கிறோம், இந்த பக்கமும் வரலாம் அந்த பக்கமும் வரலாம். ஆனால் மக்களோட நம்பிக்கை எந்த முறையும் இல்லாமல் இந்த கடந்த பத்து வருஷத்தில் யாரும் பார்க்காத ஒரு விஷயம் வேண்டாம் அப்படின்னு வெறுப்பு தட்டி போயிட்டு உட்கார்ந்துருக்கு. இதுக்கு மேலே எங்களால் தாங்க முடியாது. ஏன்னா ரொம்ப கீழே கொண்டாந்து இறக்கி வச்சுட்டீங்க. ஏன்னா கிராஃப் போட்டு காட்டுறாங்க இவங்க வந்ததுக்கும் இருந்ததுக்கும் ஒருவேளை இனிமேல் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்றதுக்கும். ஐயா rahul gandhi மேபி, அதாவது ஏன் எல்லாம் ராகுல் காந்தியை பார்க்க போகிறான்னா அவர் பிரதமராகிறதுக்கான வாய்ப்பு.